கிட்டத்தட்ட நம்ம பார்த்திங்கன்னா ஒரு இருபது நாளுக்கு மேலே மழை வரும் வரும்னு வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம். நேற்று நைட்டு பார்த்தீங்கன்னா சரியான மழை, அப்படி இடியெலாம் பயங்கரமாக இருந்துச்சு. ஒரு டிஜிட்டல் எஃபெக்டோடு இருந்துச்சு மாரி இருந்துச்சு. பட் தண்ணி பார்த்தீங்கன்னா நிறைய தேங்கிட்டே இருக்குது. இன்னும் டூ டேஸ் அப்படியே தண்ணி தேங்கிச்சுன்னா செடிகள்லாம் பார்த்திங்கன்னா இறக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் இருந்தாலும் அப்படிலாம் ஆகாது தான் நினைக்கிறேன். நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ தக்க பூண்டுக்கு இது ஒரு குளிர்ச்சியாக இருக்கும். மேலும் இதுக்கு தேவையான நம்ம பயிர்களுக்கு கொடுக்குற மாரியே மீன் அமிலம், பஞ்சகாவியா, ஸோ இதெல்லாம் நாம் கொடுத்தா செடிகள்லாம் இன்னும் வளர்ச்சியாக இருக்கும். அதுக்காக ஜீவாமிர்தம் தான் நாம் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இதை நாம் கொடுக்கலாம். நேற்று பார்த்துருந்தோம், இந்த புடலங்காய் பார்த்தீங்கன்னா வதங்குற ஸ்டேஜில் இருந்துச்சு. நேற்று நைட்டு மழை பெஞ்சதுனால பார்த்தீங்கன்னா ரொம்ப புத்துணர்ச்சியாக இருக்குது. ஸோ இதில் ஒரு கொடி வகை நட்டுருந்தோம். அந்த கொடி வகை பார்த்தீங்கன்னா முளைக்கவே இல்லை. அவரைக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி பக்கெட்டில் தண்ணியை தந்து ஊற்றிருந்தோம், அதுவும் நல்லா இருக்குது. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கத்திரி விதை விதைச்சிருந்தோம். ஸோ இந்த கத்திரி விதையும் ஒரு பத்து கத்திரிக்காய் நம்மளுக்கு கிடைக்கிற அளவுக்கு இருக்குது. அடுத்தது பூசணிக்காய். ஸோ பூசணிக்காவும் துவண்டு இருந்துச்சு. ஸோ நாட்டு பூசணி ஒன்று, கல்யாண பூசணிக்காய் அப்படின்னு வெரைட்டி வெரைட்டியாக நம்ம நட்டு இருந்தோம். ஸோ இது என்ன வகைன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இது வெண்பூசணி, நாம் திருவிழாவுக்கு பயன்படுத்துறது. அதன் பிறகு இங்கே ஒரு பூசணி நட்டு இருந்தோம். ஸோ இது ஒன்றே ஒன்று தான் முளைச்சிருக்கு. ஸோ இதில் இருக்கிற களையெல்லாம் நம்ம எடுக்கணும். அதோடு மட்டும் இல்லாமல் நாம் இன்றைக்கி பந்தல் போட போகிறோம், இந்த அவரைக்கும் புடலங்காய்க்கும். நாம் பந்தல் போடுறதுக்கு இந்த வி ஷேப்பில் முனையில் இருக்கிற ஒரு நாலு கொம்பை எடுத்தாச்சு. ஸோ இது முனையிலையும் சரி, இது அடிபாகத்துலேயும் சரி ஒரே ஈக்குவலாக இருக்கிறது, அட்லீஸ்ட் கொஞ்சம் ஈக்குவலாக இருக்கிற மாதிரி எடுத்தாச்சு. நம்ம பள்ளம் தோண்டும் பொழுது ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி பள்ளம் நோண்டி நம்ம நடலாம்.
நம்ம மூணு குச்சிகளை நட்டாச்சு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நாலாவதாக ஒரு குச்சி நட போகிறோம். நம்ம இந்த ரெண்டு செடிக்கும் சேர்த்தே பார்த்திங்கன்னா நீட்டாக பந்தல் போட போகிறோம். இது கொஞ்சம் நல்ல மண், அதாவது இறுக்கமாக இல்லாத மண்ணாக இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா நம்ம ஈஸியாக ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ன பண்ணலாம், ஸோ ஒரு சின்னதாக ஒரு தொலை போட்டுக்கலாம். நம்ம குச்சிகளை கட் பண்ணி வச்சுருந்தோம், அதனுடைய அடிப்பகுதி இருக்கும். ஸோ அதை எடுத்து நம்ம லைட்டாக அப்படி ஃபிட் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே வெயிட்டான பொருளை அடிக்கும் பொழுது இது உள்ளே இறங்கிடும். இந்த பள்ளத்துலேயே பார்த்திங்கன்னா நாம் இந்த கவு கொம்புகளை நட்டுடலாம். அடித்து அடித்து நம்ம லைட்டாக லூஸ் பண்ணால் ஈஸியாக இருக்கும். இந்த பள்ளமாக இருக்கிற பகுதியில் சுற்றி இருக்கிற மண்ணை வச்சு நாம் கிடிச்சிக்கலாம். ஸோ அது டைட் ஆகிடும். நம்ம ஆறு கவுகளை நட்டாச்சு. ஸோ இதில் இடையில இடையில குச்சிகளை வச்சு கட்டிட்டேன்னா நம்ம பந்தல் போட்டாச்சு. சுற்றிர பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டு கொம்பை வச்சு கட்டியாச்சு. அதன் பிறகு இந்த இடையில ஸோ ஒவ்வொரு கொம்பை பார்த்திங்கன்னா வச்சுட்டு வரோம். ஸோ மீதி இருக்கிற இடத்துல நாம் சின்ன சின்ன கொம்புகள்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ பந்தல் பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் முடிஞ்சிச்சு. எல்லாத்தையும் டேக் மட்டும் பண்ணணும். கட்டிட்டுனா முடிஞ்சிடும். கயிறு எடுத்துகிட்டு வரல.
ஸோ நாம் கட்டுறதுக்கு கயிறு என்ன பண்ணுறோன்னா, சின்னதாக பனை ஓலை இருக்கும். அந்த பனை ஓலையை அறுத்துட்டு அதை சைடில் ரெண்டு சைட்லையும் பார்த்தீங்கன்னா கருக்கு இருக்கும். அதை நல்லா எடுத்துகிட்டு இப்படி முறுக்கி எடுத்துட்டு இதுலேருந்து நாம் நாரை தயாரிச்சிக்கலாம். நம்மளுக்கு தேவையான நார் கிடச்சிருச்சு. ஸோ இதை வச்சு நாம் அது எல்லாத்தையும் கட்டி டேக் பண்ணிடலாம். அவ்வளோதான், செம டைட் ஆகிடும். நம்ம கவு கொம்பு இருக்கிற இடத்துல மட்டும் நல்லா டேக் பண்ணியாச்சு. ஸோ மீதி இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா நம்ம நாளைக்கு வந்து பார்க்கலாம். ஸோ இந்த இடத்தெல்லாம் டேக் பண்ணணும், ஃபுல்லாக இடத்துலையும் இதெல்லாம் டேக் பண்ணணும். இதெல்லாம் கட்டி முடிச்சிட்டோன்னே ஓரளவுக்கு ஸ்ட்ராங் ஆகிடும். அது வரலும் நைட்டு காற்றடிக்காமல் இருக்கணும். பார்ப்போம். நம்ம நாருக்காக என்ன பண்ண போகிறோன்னா, இந்த தென்னம் பூ வரும், அதில் இருக்கிற வந்து அந்த குருத்துன்னு சொல்லுவாங்க. ஸோ அதை வச்சு நம்ம ஒரு நாள் இரவு புல்லாம் ஊற வைக்க போகிறோம். தண்ணியில் ஊற வச்சு இதுலேருந்து நார் எடுத்து நாம் அதை கட்ட போகிறோம். ரெண்டு இருக்குது, இதோட மூணு. இது பார்த்திங்கன்னா ட்ரெடிஷ்னல் முறையில் பார்த்து கூரை வீடெலாம் கட்டும்பொழுது கட்டியிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் இப்போதைக்கு யாரும் அதிகமாக கூரை வீடெலாம் கட்டுறதில்ல. ஸோ நம்ம அதை பயன்படுத்தி தான் நம்ம அதை கட்ட போகிறோம். இந்த தண்ணியில் நாம் இதை ஃபுல்லாத்தையும் ஒரு நாள் இரவு ஃபுல்லாக நாம் மூடி வச்சிடலாம். இது மேலே வரும். மேலே வராத இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு சின்ன கல் எடுத்து வச்சு இது மேலே வைக்க போகிறோம்.